அரையில் சரணத்து அரையில் சரணத்து அரி சரணத்துரி ஆடையின் மீது பொவ்வ திரையிற்படு வெள் வெள்ளல கார்த்து விம்மி சேர்த்தி நிறையிற்பொலி நீளுடை தோல் கரி கைப்புறம் சூழ விரையில் துவர் வார் விசி போக்கி அமைத்து வீக்கி. இங்கே சொன்னார் சரளம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மயிற்பீலி, அறையில் சரணத்து உரி ஆடை, மயில் பீலிய அழகுபடுத்திய ஒரு ஆடை போன்ற ஒன்று அதை அணிச்சிருக்கிறாங்களாம். அறையில் அரைஞான் கயிற்றில், அதுபோல் இங்கே அறையில் இடுப்பில் மயில் பீலியினுடைய ஆடை, அதில் என்னாச்சு, புலித்தோல் ஆடை அதையும் சேர்த்திருக்கிறாங்க. எனவே உரி ஆடையின் மீது, அதாவது புலித்தோல் ஆடை, அதற்கு மேலே இந்த மயில் பீலியை இணைத்து ஒரு வகையான ஒரு அழகுபடுத்தக்கூடிய வண்ணமாக அதை அணிவித்து திரையிற்படு வெள்ளல கார்த்து விம்மி சேர்த்து. எனவே வெள்ளலகம் என்பது வெள்ளிய பல கரை என்று சொல்லக்கூடிய ஒரு வகையான மணிகள், அவற்றையெல்லாம் அதில் சேர்த்து திரையிற்பொலி நீளுடை தோல் கரி கைப்பு கைப்புறம் சூழ. எனவே கையினுடைய ப முட்டி பகுதிகள், மணிக்கட்டுகள், இது போன்ற பகுதிகளுக்கெல்லாம் ஒரு கவசமாக அவற்றை அணிவித்து விரையில் துவர்வார் விசி போக்கி அமைத்து வீக்கி. விசி என்பது கயிறு, தோல் வந்து கயிறு போல இருப்பதுங்க. விசி போக்கி அமைத்து வீக்கி அப்படின்னார். எனவே அந்த வகையில் இந்த கயிறு போன்று அப்படியே மெலிதாக காணப்படுகிற தோல், இப்போ நீங்கள் அது பேர் வாறு அப்படின்னு சொல்லுவோம். இந்த மத்தளம் போன்றவற்றெல்லாம் அந்த ரெண்டு பக்கத்தையும் இருக்க கட்டுவதற்கு வார் பயன்படுத்துவது. இன்றைக்கெல்லாம் நமக்கு வந்து பயன்படுத்துறதெல்லாம் இன்றைக்கி வெவ்வேறு நிலையில் வந்துருச்சுங்க. இன்றைக்கெல்லாம் நீங்கள் மேளம் வாசிக்கிறவங்க, மிருதங்க வாசிக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த போல்டு நட்டு போட்டு பயன்படுத்தாங்க, ஸ்க்ரூ வச்சு டைட் பண்ணுறாங்க. அன்றைக்கெல்லாம் அப்படி இல்லை, வார் பிடித்தல்னே பேர். அந்த வார் இறுகி நிற்கிற வரைக்கும் நாதம் நன்றாக இருக்கும். அந்த வார் கொஞ்சம் நேரம் ஆக ஆக தளரும். அப்படி தளர், அதுக்காக தான் என்ன பண்ணுவாங்க, நீங்கள் மிருதங்கம் வாசிக்கிறவங்க ஒரு சின்ன குச்சி போல் கையளவுக்கு ஒரு குச்சி ஒன்று இருக்கும், ஒரு கல் ஒன்று வச்சுருப்பாங்க. அப்பப்போ தட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதை தட்டுனா அது கொஞ்சம் நகர்ந்து உள்ளே போகும், அது இறுகும். அப்படி இறுகுச்சுன்னா நாதம் வந்து சரியாக இருக்கும். அந்த தளர்ச்சி ஏற்பட்டுச்சுன்னா நாதம் வந்து அந்த அந்த உரிய முறையில் வராது. அப்போ அது பேர் வார் பிடித்தல்னு பேர். திருநாளை போவார் புராணத்தில் அந்த பசுவினுடைய தோள்களை எடுத்து பயன்படுத்தும் போது இங்கே இறைவருடைய அந்த கருவிகளுக்கு, தோல் கருவிகளுக்கு மேல் பகுதியான தோலும் இழுத்து கட்டுவதற்கான வார் அப்படிங்கிற அதையெல்லாம் தொண்டாக கொடுத்தவர் நந்தனார் என போற்றப்பெறுகிற திருநாளை போவார்.
அவருடைய புராணத்திலும் இந்த தொடர் உண்டு. வார் அது விசி அப்படிம்பார். எனவே அந்த வகையில் அந்த விர விரையில் துவர்வார் விசி போக்கி அமைத்து வீக்கி, அதுக்கப்புறம் அந்த அவற்றை கயிறெல்லாம் எடுத்து கட்டி, கட்ட வேண்டியதெல்லாம் ஏன் அந்த கவசங்களையெல்லாம் போட்டு இரு நன்கு கட்டி அப்படின்னார்.